சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபை தாபீன்கள், உலமாக்கள், இமாம்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், ஹுஃபாதுகள், ஹுஜ்ஜாஜுகள், உம்மார்கள், தாயிகள் அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாகவும் முழுமையாகவும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியோர்களே, திருமறையில் ஒரு வசனம் இவ்வாறு வரும். ஃபபிஇஸ்ஸதிக, உன்னுடைய சத்தியத்தின் மீது, உன்னுடைய மரியாதையின் மீது சத்தியமாக. இங்கே உன்னுடைய என்று சொன்னால் அல்லாஹுடைய, ஃபபிஇஸ்ஸதிக, உன்னுடைய மரியாதையின் மீது சத்தியமாக, லஉக்வியன்னஹும், கண்டிப்பாக நான் வழி கெடுப்பேன், அஜ்மஈன், உன்னுடைய படைப்புகளாகிய மனிதர்களையும் ஜின்களையும். சொல்கின்றவன் ஷைத்தான். சத்தியம் செய்வது யார் மீது? அல்லாஹ்வின் மீது. திருக்குர்ஆனுடைய வசனம், அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து ஷைத்தான் சொல்கின்றான், நான் எல்லோரையும் வழிகெடுப்பேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சத்தியம் செய்தவன் ஷைத்தான் யார் மீது? அல்லாஹ்வின் மீது. எந்த காரியத்திற்காக? நம்மை வழிகெடுக்கக்கூடிய காரியத்திற்காக. அப்ப சும்மா இருப்பானா? அவனுக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்டே அதான். புரிஞ்சுங்களா? அவனுக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் என்ன? பலஸ்தீனை அழிக்கணும், எஸ்ஐஆரை இங்கே கொண்டு வரணும். நம்ம தூங்கிட்டே இருந்தா நவம்பர் நாலு, டிசம்பர் நாலு, டிசம்பர் ஆறு மறக்க முடியாத நாலு, டிசம்பர் இருபத்தாறு மறக்க முடியாத ஒரு அல்லாஹ்வுடைய அழிவான நாள். நீ என்ன வேணா சொல்லிக்கோ, அசரே எனக்கு ஜமாத்து கிடைக்குமான்னு தெரியாது, நான் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு பல பேருடைய எண்ணங்கள் இல்லை, செயல்களே இப்படித்தான் இருக்குது.
நபி இது ஆயத்து, இது ஆயத். இந்த ஆயத்துல அல்லாஹ் சத்தி, அல்லாஹ் ஷைத்தான் செய்த சத்தியத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா, இன்ன ஷைத்தான, நிச்சயமாக ஷைத்தான் யஜ்ரி மின் அஹதிக்கும் மஜ்ரத்தம், உங்கள ஒவ்வொரு நபரிடத்திலும் எஜ்ரி வருகின்றான், ஓடுகின்றான், நம்மோடு இருக்கின்றான். மஜ்ரத்தம், தம் என்று சொன்னால் ரத்தம், மஜ்ரா என்று சொன்னால் ரத்தம் ஓடுதுல நரம்புல, அங்க ஷைத்தான் ஓடுறானா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம நினைச்சிருக்கோம் நம்ம மனைவி பக்கத்துல இருக்கிறோம்னு, ஷைத்தான் தான் அதுக்கு முன்னாடி நம்ம கூட இருக்கான். மனைவி பக்கத்துல இருக்கும்போது அவன் இருப்பான். அப்ப என்ன பண்ணுவீங்க? அவன் தான் ஓதுறது இல்லை துவா. யாரோ சொன்னாங்க துவா ஓதணும்னு, நான் சொல்லல, சொல்லிட்டாதான் வழிவுல ஆயிருவீங்களே. என்ன செய்யறது? பல பேருக்கு சாப்பிடும் போதே துவா என்ன ஓதுவாங்க தெரியுமா? பிஸ்மில்லாஹி அவ்வளவு வாக்கிறோம். பழைய டைலாக சொல்லிட்டு இருக்காதுன்னு சொன்னா நான் என்ன பண்றது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஷைத்தான் எங்க இருக்கான்? எங்க இருக்கான்? ஏன் நரம்புல ஓடுற ரத்த ஓட்டத்துல இருக்கான். நான் தொழு வைக்கிறேன், எப்படி இருக்கும்? இது எனக்கு இல்லை, எல்லாருக்குமே தான். அப்போ மனைவியோடு தனியா இருக்கும்போது இருப்பானா இல்லையா? அவன் உங்களால விலகி இருக்க முடியுமா? விலகி இருக்க முடியுமா? நான் மட்டும்தான் ஹஜ்ரத் மனைவியை பார்க்கிறேன், மனைவியை வேற யாரும் பார்க்க முடியாது. ஹஜ்ரத் எப்படி? அதுக்குதான் ரசூலுல்லாஹ் துவா சொன்னாங்க. என்னன்னு, உள்ள போறதுக்கு முன்னாடியே துவா ஓதிட்டு போ. பள்ளிவாசல்ல கபர் பைத்துல் ஹலா இருக்குல்ல, ஓ பைத்துல் ஹலாலாம் தெரியாதோ? பைத்துனா வீடு, ஹலானா கால் வைக்கிற வீடு. ஓ ரெஸ்ட் ரூம், அழகான வார்த்தையில சொல்லணும், ரெஸ்ட் ரூம், தூங்குற இடம். அதுக்கு துவா அங்கதான் அந்த மாதிரி இடத்துல நிறைய இருப்பான். சொல்லக்கூடிய நோக்கம் நம்மோடு இவ்வளவு இணைந்து இருக்கிறான். எந்த அளவுக்கு நபி அவர்கள் சொன்னார்கள்னு சொன்னால், ஒவ்வொரு குழந்தை பிறந்தவுடன் ஷைத்தான் டச் பண்ணுவானா. இதெல்லாம் புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத்துகள். நான் சொல்லிட்டு போனா நேரம் ஆயிரும். அதை டச் பண்ணும் போதுதான் குழந்தை அழுவுதான். புரியுதுங்களா?
சஹாபாக்கள் உடனே கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் தாங்களுக்கு? எனக்கும் தான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கும் தான். ஆனால் என்னுடைய ஷைத்தானை எனக்கு ஏற்றவாறு அல்லாஹ் ஆக்கிட்டான், அல்லாஹ் பாதுகாத்துட்டான். இங்க யாரும் ரசூலுல்லாஹ் கிடையாது, எந்த ஹஸ்ரத்து ரசூலுல்லாஹ் கிடையாது, எந்த ஹாஜியாரும் ரசூலுல்லாஹ் கிடையாது, எந்த வலிமார்களும் ரசூலுல்லாஹ் கிடையாது, எந்த தாயிகளும் ரசூலுல்லாஹ் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. இமாமு ஹரமுடி இமாம் கூட ரசூலுல்லாஹ் கிடையாது. அந்த அந்தஸ்து போதும்னு சொன்னா நபியாக முடியாது. நபியை போன்று வாழலாம், ரசூலை போன்று வாழலாம். சொல்லக்கூடிய நோக்கம் நம்முடைய வெளிப்படை தோற்றங்கள் அல்லாஹுடைய கிருபையில முஃமின்களாக இருக்கின்றோம். யூனிஃபார்ம், முஸ்லிம்களுடைய யூனிஃபார்ம்னா என்ன? ஜுப்பா, தாடி. ஜுப்பாலாம் நான் ஏத்துக்கவே மாட்டேன். ஜுப்பா போட்டாதான் முஸ்லீம்னு சொன்னா ஜுப்பாவும் போடலாம். அப்ப டிஷர்ட் போட்டவங்களா நஜி உங்களுக்கு நிக்காச்சா இல்லையா? நல்ல வேலை ஆயிடுச்சு. ஆகலைன்னு சொன்னா நீங்க டிஷர்ட் போட்டிருக்கீங்க, நிக்கா ஓத மாட்டேன்னு சொல்ற காலெல்லாம் வரும். இங்கதான் நம்ம பார்த்துட்டு இருப்போம் எல்லாத்தையும். எங்க டிஷர்ட் ஒரு ஒரு சட்டை, அவ்வளவுதான், ஒரு துணி, மானத்தை மறைக்கிறதுக்கு. இங்க உட்காந்துக்கிட்டு என்னென்னவோ கருத்து வேறுபாடு பேசுவோம், சரி விடுங்க. ஆனால் யூனிஃபார்ம் என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய யூனிஃபார்ம் தாடி வைப்பது, அது சுன்னத்தா இருக்கலாம், சிலது சில வாஜிபா இருக்கலாம், பர்தா இருக்கலாம். ஒருத்தர் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டாரு, ஸ்கூலுக்கே போல, பாஸ் ஆவாரா சொல்லுங்க? இன்னைக்கு நம்முடைய முழு வாழ்க்கை எப்படிதான் இருக்குது. ஒரு சப்ஜெக்ட் போறோம், இன்னொரு சப்ஜெக்டுக்கு போக மாட்டோம். ஒரு தமிழ் சப்ஜெக்டுக்கு போறோம், அதுல பாஸ், இங்கிலீஷுக்கு போல ஃபெயிலு, மேக்ஸுக்கு போல ஃபெயிலு, அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி வாழ்ந்தா போ எல்லாம் மன்னிச்சிருவாங்க. எஸ்ஐஆர் கொண்டு வந்துட்டான், இப்ப அப்படி அல்லாஹ் மன்னிச்சிருவான். எல்லா பூமியும் அல்லாஹ் தான். சொல்லுங்க இல்லையா? நான் போய் சொல்றேனோ? பீகார்ல பண்ணா பண்ணான்னு எல்லாருமே கத்துனாங்க, இங்க கொண்டு வந்திருக்கான், சைலண்டா இருக்கானுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாருமே நல்லவங்க இல்லை என்பது இது ஒரு எடுத்துக்காட்டு. என்னடா இப்படி குழப்பறாருன்னு நினைக்காதீங்க. நான் முதல்ல இருந்தே சொல்றது ஒண்ணுதான், நம்ம மூசாவா வாழணும், ஈசாவா வாழணும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமா வாழணும். இல்லைன்னு சொன்னா அடிச்சே திருத்தம் அல்லாஹ். அந்த காலம் வந்துருச்சு. இப்போ ஒண்ணு நம்ம திருந்திரணும். திருந்துற மாதிரி வாழக்கூடாது, திருந்துற மாதிரி நடிக்க கூடாது. சரி, நம்முடைய வாழ்க்கையில நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, உம்ரா, தொழுகை, அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், யரமஹக்கல்லா, என்னென்னலாம் சொல்லிக்கலாம் இருக்குது. இது மட்டும் தான் வாழ்க்கையா? ஷைத்தான் இதை மட்டும் தான் டச் பண்ணுவானா? ஷைத்தான் இது ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஷைத்தான் இது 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 மட்டும் டச் பண்ணுவான், இது மட்டும் தான் மார்க்கமா? நான் முதலே சொன்னேன், இது மட்டும் தான் மார்க்கம்னு சொன்னா தொழுகை எப்போ கடமையாச்சு? தொழுகை எப்போ கடமையாச்சு? மக்காலையா மதீனாவிலையா? மக்கால கடைசியில இல்லையா? அப்போ சொல்லுங்க ஜி, முதல் சப்புல தஹஜுது, ஃபஜரு, இருட்டுல போறோம், இது மட்டும் தான் வாழ்க்கையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கனிமத் பொருட்கள், கனிமத் பொருட்கள் என்று சொன்னால் அந்த காலத்துல மார்க்கத்துக்காக யுத்தம் செய்வார்கள், அதுல கனிமத் பொருட்கள் கிடைக்கும், அவங்க எதிரிகள் விட்டு விட்டு சென்ற பொருட்கள். அதை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது குர்ஆன்ல அன்ஃபால்னு சொல்லுவான். ஒரு சூறாவுடைய பேரு அன்ஃபால் தான் இல்லையா? எஸ் அலூன கலில் அன்ஃபால் குலில் அன்ஃபாலு லில்லாஹி வர் ரசூல் என்று அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் அதை பற்றி என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் சொல்லுவான் அன்ஃபால். அந்த அன்ஃபால் பல பேர் பல சஹாபாக்களை பத்தி பேசும் பொழுது என்ன போராடினார் பாத்தீங்களா? இவர் இந்த ஷஹீத் இருக்காரே சொர்க்கவாசின்னு சொன்னார். ரசூலா தடுத்தார்கள், இல்ல நரகவாசி. காரணம் காரணம் என்ன? கனிமத் பொருளை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உத்தரவிட்டு எடுத்துட்டாரு. கனிமத் பொருளை. என்ன பொருள் அது? கல்லான்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். சொர்க்கவாசின்னு சொன்னாங்க, சொல்லாதீங்க, கல்லா கண்டிப்பா இல்ல, அவர் சொர்க்கவாசி, போரிட்டு இறந்திருக்கிறாரு, உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறாரு, கல்லான்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். நம்ம படிச்சிருப்போம் குர்ஆன்ல சில சூறாக்கள்ல வரும் கல்லா, அல்ஹாக்கும் முத்தகாசுர் ஹத்தா துர்துமுல் மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன் தும்ம கல்லா சௌஃப தஅலமூன் கல்லா லவ் தஅலமூன இல்முல் யகீன். கல்லா பத்தி தெரிஞ்சுன்னா அதை பத்தி தெரிஞ்சுங்க. யாரும் அதை பார்த்துக்கவும் மாட்டாங்க, தெரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. ஏன் நான் என்ன பண்றது? நான் ஒண்ணு ஒண்ணுக்குள்ள தப்சீருக்கு போனேன்னு சொன்னா எனக்கு நேரம் இல்லை, நிறைய விஷயம் சொல்லி ஆகணும், எங்க இருக்குன்னு சொல்லியாச்சு. தயவு செய்து பெரியோர்களே, சோதர்களே, இன்னும் என்னென்ன கொடுமை வரப்போகுதுன்னு தெரியல, நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லா ஆவணங்களும் வச்சிருக்கிறவனுக்கு கொடுமை வராது, எதுவுமே ஆவணம் வச்சுக்காதவன் தான் கொடுமை வரும். அவனை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. முழு உலகமும் முழு உலகத்துடைய நாடுகளும் எதுக்கு செலவு பண்றான் தெரியுமா? ஆயுதத்துக்கு தான் செலவு பண்றான். மறுக்க முடியுமா யாராவது? பாகிஸ்தான் ஓரமா நின்று அடிச்சிட்டு இருக்கான். யார் நம்பாலு? வெறும் வெறும் மணல்ல காட்டுறான். எவ்வளவு எவ்வளவு பெரிய காசு, யாருடைய காசு? நம்ம கையாலேயே ஆட்சிக்கு வந்துட்டு நம்ம கிட்டே போய் எஸ்ஐஆர் கேட்கிறான். ஒருவேளை எஸ்ஐஆர் உடைய ஆவணங்கள் நம்மள்ட்ட இல்லைன்னு சொன்னா அவன் ஏற்கனவே போட்ட ஓட்டு செல்லாதுல்ல, அப்ப அவன் அவன் இருக்கக்கூடாதுல்ல அங்க. இதான லாஜிக்கு.
பேச முடியுமா? ஏன்னா நீதிபதி அவன் தான், வக்கீலும் அவன் தான். ஸ்டே ஆர்டர் கொண்டு வரலன்னா பீகார்ல இருக்கும் போதே கொண்டு வந்திருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாங்க. அப்படியே கொண்டு வந்திருக்கலாம்ல, நம்ம தூங்குறாரா? புரியுதுங்களா? சரி போங்க. விதிய மதியால வெல்ல முடியாது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நினைக்கிறேன், அநேகமாக எதிரிகள் துரத்திட்டே வராங்க. அப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா, ஷைத்தான் என்ன பண்ற, அப்பதான் சொன்னேன் ஷைத்தான் எங்க இருக்கான், கூடயே இருக்கான்னு சொல்லிட்டேன் நான். ஷைத்தான் சொன்னா நான் பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு ஷைத்தான்னு தெரியாது இவருக்கு, மரத்தை பொளந்து காட்டினான். உயிர் பயத்துல ஓடுறவங்களுக்கு பாதுகாப்பு இடத்துல தேடுவாங்க. இவர் உள்ள போயிட்டாரு, மரம் மூடிக்கிச்சு. என்ன பண்ணிட்டான் ஷைத்தான்? காப்பாத்தவும் செய்வான், தொட்டியும் ஆட்டுவான், கிள்ளியும் விடுவான். ஜுப்பா வெளியே வச்சு மூடிட்டான். எதிரிகளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அந்த மரத்தோட அறுக்குறாங்க, துவா கேட்கிறாங்க. அல்லாஹ் ஒரே ஒரு வார்த்தை கேட்டான், யார் உனக்கு பாதுகாப்பு தரான்னு தெரியாம நீ போய் மாட்டிக்கிட்டியே. யாருக்கு? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு. ரஹமத்துல்லா கதா, ரஹமத்துல்லா டுபாகுரு, கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. பகிரங்கமா சொல்ற பாவம் செய்தவன் தானா. என் பாவத்தை சொல்லி என்னுடைய பெருமைக்காக இப்படி எடுத்துக்குவாங்க சில பேர். அவரை பத்தி பாராட்டிக்கிறாருப்பா, என்னங்க பாராட்டு, அடிச்சுக்கலாங்க. தப்பா தப்பா எடுத்துக்காதீங்க, தயவு செய்து எடுத்துக்காதீங்க, ரொம்ப டென்ஷன் ஆகுது எனக்கு. பயான பயானா கேளுங்க, யாரும் இங்க உத்தமர்கள் கிடையாது. இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய ஹகீதா, அல்லாஹ்வுடைய கோட்பாடு. இதுக்கு நான் ஹதீஸும் சொல்ல முடியும், குர்ஆனும் சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் நான் என்னை பத்தியும் சொல்லிட்டு இருக்கேன். சரி விடுங்க. இப்போ அல்லாஹ்வுடைய நபி என்ன சொல்றாங்க? யாரெல்லாம் காப்பாத்துன்றாங்க. அப்ப சொன்னாங்க, நான் காப்பாத்துறேன், ஆனா காப்பாத்திட்டா நீங்க சாதாரண நபரா இறப்பீங்க, இருப்பீங்க, இறப்பீங்க. இப்போ இறந்தீங்கன்னா நபியாக இறப்பீர்கள். எது வேணும்? நம்மளாம் அதான் தூக்கியிருப்போம். மையன் நார்மல் ரேத்தி பர்வாடி பை ஒரு தஸ் சால், இன்னொரு பத்து நாள் மசா மா மசா. என்னங்க வாழ்க்கை வாழ்றோம்? ரசிச்சு ரசிச்சு வாழ வேண்டிய வாழ்க்கையை கசந்து கசந்து வாழ்ந்துட்டு இப்ப அவன் நம்மளை சத்தாக்க ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாரு கேட்கிற அவன்கிட்டே இருக்காது, அவன் கேட்கிற ஆவணங்கள் கரெக்டா, புரியுதுங்களா? யார் கேட்கறது? இன்ஷால்லா பார்ப்போம். எத்தனையோ பேரை பார்த்துட்டோம், ஃபிரௌனை பார்த்துட்டோம், ஹாமானை பார்த்துட்டோம், அபூஜஹலை. ஆனா அதெல்லாம் பார்த்துட்டோம்னு சொன்னா பெருமையா சொல்லல, நம்ம அல்லாஹ்வோடு இணைந்து இருக்கணுங்க. போக தானே போறோம், எதுவுமே கேட்கல. இன்னும் இருபது வருஷம் வாழ்வோமா, முப்பது வருஷம் இறக்க தானே போறோம். அந்த இறப்பு நாளைக்கு நினைச்சீங்க, நவம்பர் மூணு நினைச்சீங்க, நாலு நினைச்சீங்க. நமக்கெல்லாம் உயிர் என்பது அந்த வார்த்தை சொல்வீங்க நீங்க பாக்குறீங்க வாலிபர்கள்லாம் நம்மால் கொந்தளிச்சிருப்பாங்க. ரோமங்கள், மரியாதையா சொல்லலாம், ரோமங்கள். ஆ டீக்கே, இதுதான் இதுதான் இந்த ஈமான வளருங்க, இந்த ஈமான வளருங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி ஜக்கரியா இஸ்லாம் நபியாகவே இறந்தாங்க. எனவே நான் சொல்லக்கூடிய நோக்கம், இப்போ அந்த சஹாபியை பத்தி நபி சொல்றாங்க, இவர் சொர்க்கவாசி கிடையாது, நரகவாசி. ஏன்னு கேட்டா, வல்லாஹி அல்லாஹ்வின் சத்தியமாக, ஃபி புர்தத்தின் கல்லஹா, கனிமத் பொருட்கள் ஃபி புர்தத்தின் ஒரு போர்வை எடுத்தார். எப்படி? எக் சாதர், போர்வை, போர்வை, பெட்ஷீட், அதுக்காக நரகவாசி. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பெட்ஷீட், ஒரு சஹாபி என்ன மாதிரி தொழுந்திருப்பாங்க, அநேகமா உம்ரா செஞ்சிருப்பாங்க, ஹஜ்ஜெல்லாம் செஞ்சிருப்பாங்க. ஒருவேளை அந்த காலம் அதுக்கு பிறகுள்ள காலமா இருந்தா. இது நம்ம என்னென்ன செய்யறோம், சீட்டு பணம், ஆ கிரெடிட் கார்டு, அப்புறம் என்னென்ன ஒன்னு என்னென்ன சொல்லணுமோ இன்னொரு ஞாபகம் வச்சுங்க. பல வருஷங்கள் ஜக்காத்து கொடுக்கலன்னு சொன்னா ஒரு நபர் அவர் இறந்துட்டாரு. இறந்த பிறகு அவருடைய சொத்துல ஜக்காத் முதல்ல கொடுக்கணுமா? இறந்த பிறகு முதல்ல என்ன செய்யணும் தெரியுமா? ஓ தெரியாதோ, சரி விடுங்க. முதல்ல கஃன் அவருடைய சொத்துல இருந்து, அப்புறம் தஃபன், அதுக்கப்புறம் வசியத்து, அதுக்கப்புறம் கடன், கடன் வசியத்து, இதெல்லாம் போக பத்து வருஷம் கொடுக்காத இருந்தா பத்து வருஷம் ஜக்காத்தை கொடுக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி ஒரு பட்டியல் எடுக்கலாமா? எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை ஏழைங்க வாழ்வாங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பத்து வருஷம் ஜக்காத் கொடுத்து, ஆமா கொடுத்தாகணும். யார் சொல்றா? இமாம் ஷாஃபி சொல்றாங்க, இமாம் ஹம்பலி சொல்றாங்க, இமாம் மாலிகி சொல்றாங்க. அவங்க சொல்றாங்கன்னா குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையில சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க இவங்க நம்ம நம்மால நினைச்சுக்குவான், அவங்க தானே சொன்னாங்க, ரசூல்லா சொல்லியே, அவுது பில்லாஹ். குர்ஆன் ஹதீஸை வச்சுதான் சொல்றாங்க. சரி, இன்னொரு ஹதீஸ் இருக்கு, மன் ஸலம கீத ஷிப்ரின், ஒரு ஜான் இடம், சின்ன கைதான், ஜான் இடம், எனக்கு இதுதான் ஜானு, தானே ஜானு. ஒரு ஜான் இடத்தை மற்றவங்களுடைய இடத்தை எடுத்தா அல்லாஹு தாலா கியாமத்துல கபர்ல ஏழு பூமியை உருவாக்கிய இடத்தை மாலையாக போடுவானா? எப்படி போடுவான் அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். இதனுடைய விளக்கத்துல போறது நேரம் இல்லை, புரியுதுங்களா? இதுக்கு சரி, வராசத்துக்கு வாங்க. வராசத், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். பெரிய பெரிய உலமாக்கள் வீட்டுல இன்னைக்கு வராசத் சரியா இல்லைங்க.
நான் மறுபடியும் சொல்வேன், நம்மளை பத்தி சொல்றீங்கன்னு நினைப்பீங்க, சொல்ல வேணாம். பெரிய பெரிய ஹாஜியா வீட்டுல, பெரிய பெரிய உலமாக்கள் வீட்டுல, பெரிய பெரியவங்க வீட்டுல ஒரு பையனை ஒரு மாதிரி பாக்குறது, ஒரு பொண்ணை ஒரு மாதிரி பாக்குறது, இல்ல பையன்களை ஒரு மாதிரி பாக்குறது. ஒன்னே ஒன்று சொல்றேன், அந்த காலத்து உலமாக்கள்கிட்ட ஒருத்தர் வந்தார், ஒரு பெண்மணி வந்தாங்க. என்னுடைய சகோதரன் இறந்துட்டான், என்னுடைய சகோதரர் இறந்துட்டார், புரியுதுங்களா? அவர் ஆறுநூறு திர்ஹம் வச்சிருந்தார். எத்தனை திர்ஹம்? ஆறுநூறு திர்ஹம். எனக்கு ஒரே ஒரு திர்ஹம் தான் கொடுத்தாரு வராசத்துல. சேலஞ்ச் பண்ணி என்னால சொல்ல முடியும். இப்ப இருக்கக்கூடிய உலமாக்கள் கேட்டாங்கன்னா தப்பா எடுத்துக்குவாங்க. அவர் என்ன பதில் கேட்டார் சொல்லுமா? இந்த மசாயில் தவறுன்னு சொல்லல, இந்த மசாயில் சரின்னு சொல்லல. அவர் என்ன சொன்னார் தெரியுமா அந்த ஆலிமு? அப்படின்னா இறந்தவருக்கு ஒரு மனைவி, இறந்தவருக்கு ஒரு அம்மா, இறந்தவருக்கு ரெண்டு மகள், இறந்தவருக்கு பன்னெண்டு சகோதரன், நீங்க ஒரு சகோதரி. அப்படியான்னு கேட்டார். ஆமா, அப்ப ரைட்டுன்ட்டார். நம்பால இவங்கெல்லாம் உமர் தானே சொன்னாரு. யாரு? உமர் தானே சொன்னார். உமர் என்ன பக்கத்து வீட்டுக்காரனா இல்ல உங்க ஃப்ரெண்டா? ஏஜி நான் சொல்றது அந்த உமரை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பார்த்து நபி சொன்னாங்க, என்ன சொன்னாங்க தெரியுமா? காபத்துல் ஹஜ்ர அஸ்வத் இருக்குல்ல, எங்க இருக்குது? எங்க இருக்குது? அடையார் பள்ளிவாசல் இல்லையா? இல்ல, அந்த காலம் வந்துரும், கேட்டு பாருங்கள. அடையார் பள்ளிவாசல் சின்னதா இருக்கு, பாலவாக்கம் பெருசா இருக்கு, அங்க இருக்குன்னு நினைச்சீங்களா? சொல்லுங்க, எங்க இருக்குது ஹஜர் அஸ்வத்? ஜர்ரா போலோ பை, मुंह खोलो, மைக்கிட் பாத் கர்னா नहीं है यहाँ. காபத்துல்லால இருக்குது. அதுக்கு சுன்னத்து என்ன? முத்தம் கொடுக்குறதுனா சுன்னத்து. சில பேர் கடுப்பா வர மாதிரி தெரியுது எனக்கு. நான் ஒரு ஃப்ரெண்ட்லியா தான் பேசிட்டு இருக்கேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ஆ கத்தாலையா? வேணாங்க, அதெல்லாம் ஜீவன் போயிடுச்சுங்க. என்ன சொன்னீங்க? காபத்துல்லால ஹஜ்ர அஸ்வத் இருக்குல்ல, அதுக்கு பேர் ஹஜ்ர அஸ்வத் கிடையாது. உண்மையான பேர் என்ன? ஹஜ்ர சத்தமா அபியஸ். அபியஸ்னா என்ன அர்த்தம்? வெள்ளைன்னு அர்த்தம். அஸ்வத்னா என்ன அர்த்தம்? என்ன மாதிரி கருப்புன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? அப்ப வெண்மையான கல்லு கருப்பா எப்படி ஆச்சு? நம்ம பாவங்க. நான் சொல்ல, உலக மக்கள் சொல்றாங்க, தொட்டு தொட்டு நம்முடைய பாவங்களால சொர்க்கத்துடைய கல் கருப்பாயிருச்சு. சரி, அதோடைய சுன்னத்து என்ன? தொடுறது, முத்தம் கொடுக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்னன்னு, யா உமர் நீ முத்தம் கொடுக்காதுன்னாங்க.
ஏன் ஸ்டாப் பண்ணிட்டு போறேன், ஏன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இப்போ நான் மசாயில் சொல்றேன்ல, யார் யாருக்கு கணக்கு தெரியுமோ தெரிஞ்சுக்க நான் முடிச்சிடுறேன். அதே மாதிரி எஸ்ஐஆர் வந்துட்டு இருக்குங்க, அறிவிப்பு செய்வோம். இருக்கக்கூடிய ஆவணத்தை சரியா வச்சுக்கோங்க. சரியா இல்லைன்னு சொன்னா முடிஞ்ச அளவு சரி பண்ணி வச்சுக்கோங்க. கிறுக்கனுங்க வந்து கிறுக்குத்தனமா கேட்கறானுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்ட்ட உதவி தேடுவோம். இப்போ சொத்து எவ்வளோன்னு சொன்னேன்? ஆறுநூறு திர்ஹம். சரி, இப்போ ஆறுநூறு திர்ஹம் நான் விளங்குறதுக்கு எழுதிட்டு வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு அவ்வளவுதான் அறிவு, உண்மையிலேயே அவ்வளவுதான். ஆனா அந்த காலத்து உலமாக்கள் சஹாபாக்கள், ஏன்னா இல்மோடு அமல் பிணைந்து இருந்ததின் காரணமாக வாழ்க்கை முழுக்க அல்லா அல்லான்னு வாழ்ந்தவர்கள். புரியுதுங்களா? சரி, இப்ப பாருங்க, மனைவிக்கு எட்டுல ஒரு பங்கு போகும். மனைவிக்கு எவ்வளவு போகும்? எட்டுல ஒரு பங்கு. ஆறுநூறுல எட்டுல வகுத்தா எவ்வளோ? டைம் ஆகுது எனக்கு, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சீக்கிரம் டக்குன்னு சொல்லுங்க. எழுபத்தஞ்சா? கஷ்டம். எழுபத்தஞ்சு தானே? எழுபத்தஞ்சு திரகம் யாருக்கு போயிடுச்சு? மனைவிக்கு போயிடுச்சு. ஆயிடுச்சா? ரெண்டு மகள்கள் இருந்தாங்க. எத்தனை மகள்கள்? அவங்களுக்கு மூணுல ரெண்டு பங்கு. ஆறுநூறுல மூணுல ரெண்டு பங்குனா எவ்வளோ? நானூறு தானேங்க. எல்லாமே பார்டர்ல பாஸ் ஆகணுங்களா? ஆறுநூறுல மூணுல ரெண்டு பங்குன்னு சொன்னா நானூறு தானே. ஒரு பங்கு மூணு, மூணுல ஒரு பங்குனா இருநூறு தானே. நானூறு போயிருச்சு, ஏற்கனவே எழுபத்தஞ்சு போயிருக்குது. அம்மா இருக்காங்கல்ல, அம்மாவுக்கு ஆறுல ஒரு பங்கு. ஆறுநூறுல ஆறுல ஒரு பங்கு எவ்வளோ? சத்தமா சொல்லுங்க. சொல்றது நீங்க தான், அதுவும் சொல்ல மாட்டீங்களா? நூறு. நூறு ஆயிடுச்சா டோட்டல்? நானூறு, நூறு, ஐநூறு, ஐநூத்தி எழுபத்தஞ்சு. மொத்த சொத்து எவ்வளோ? ஆறுநூறு. தம்பிங்க எவ்வளோ? தம்பிங்க எவ்வளோ? பன்னெண்டு பேரு. எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு திரகம். பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. மிச்சம் எவ்வளோ? ஒண்ணு. முதலே கொடுத்தாச்சுல அந்த சகோதரிக்கு. கரெக்ட் தானே? இந்த மாதிரி பண்றோமா நம்ம? அண்ணன் உஷாரா இருந்தா தம்பியை ஏமாத்திடுறான், தம்பி உஷாரா இருந்தா அண்ணனை ஏமாத்திடுறான். சில பேர் அம்மாவுடைய நகை பெண்கள் பெண் பிள்ளைகள் சொந்தமா, அத்தாவுடைய நகை வீடு ஆண் பிள்ளை சொந்தமா. எவ்வளோ? அம்மாவுடைய நகை ஒரு சில கிராம் தான் இருக்கும். இப்படிலாம் இது நான் சொல்லலைங்க. இந்த நவுஸ் இந்த இந்த நகூசம் தாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு மசாயில புடிச்சுக்கிட்டு இன்னொரு மசாயில விடுறது இது மார்க்கம் இல்லைங்க. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எதுக்கு முத்தம் கொடுக்க வேணாம்னு சொன்னாங்க தெரியுமா? உமர் எப்படிப்பட்டவர்? ஹைட்ல நல்ல ஹைட்டு, வெயிட்ல நல்ல வெயிட்டு, வீரத்துல தட்டி விட்டாலும் போய் விழுவாங்க, எல்லா மஸ்தான்களும் விழுந்துருவாங்க.
நீ போய் முத்தம் கொடுக்க போனா பலகீனமானவர்கள் பாதிக்கப்படுவார்கள். எனவே யா உமர், கிட்ட போவாத. நீங்க அப்படி நினைச்சு வாழ்றோமா? நம்ம மோதணும்னா பலமான ஆட்ட மோதுருங்க, அதாங்க வீரா. ஆ? எனவே அல்லாஹ் அடியார்களே, பெரியவர் சோர்களே, அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுங்க. ஏன்னா அந்த மாதிரி கால கியாமத்தை நெருங்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் மஜூசிகளுடைய மஜூசியத்தை விட்டு, யூதர்களுடைய யூதத்தை விட்டு, காபிர்களுடைய குஃப்ரை விட்டு, யாரெல்லாம் நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்களோ, அதாவது அரசாங்க ரீதியாக அப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை விட்டு பாதுகாத்து அல்லாஹ் நம்மை கொடுப்பானாக, வாழ வைப்பானாக. ஆமீன். வாஹுதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகிறோம், தொழுது கொள்ளலாம்.